Siragadikka Aasai சீரியல்ல ரோகிணி மறுபடியும் ஒரு பொய்யான ஒரு கதையை உருவாக்கி அதை சொல்லி எல்லாரையுமே நம்ப வச்சிடுறாங்க. நீ இப்ப சொல்றதுனாச்சும் உண்மைதானா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரோகிணி கிட்ட சத்தியம் கேட்கிறாப்ல. சத்தியம் அப்படின்னு ரோகிணி சொல்ல, நீ சத்தியம் பண்ணுனதே நான் வாக்கா எடுத்துக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இது என்ன வாக்கா எடுத்துக்கிறது, மீனா நீ போயிட்டு ஒரு தட்டுல சூடத்தை ஏத்தி எடுத்துக்கிட்டு வாமா அப்படின்னு நம்ம பாட்டி சொல்ல, நம்ம மீனாவும் போய் சூடத்தை ஏத்தி எடுத்துக்கிட்டு வராங்க. இதுக்கப்புறம் நீ சொல்றதெல்லாம் உண்மை அப்படிங்கறத நம்புறதுக்காக நீ தட்டுல சூடத்தை அணைச்சி சத்தியம் பண்ணு அப்படின்னு ரோகிணி கிட்ட பாட்டி கேட்க, ரோகிணி இதுக்கப்புறம் நான் பொய் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்றாங்க. ஆனா உண்மையை எல்லாத்தையும் சொல்லல அப்படின்னு சத்தியம் பண்ணல, கேர்ஃபுல்லா இதுக்கப்புறம் நான் பொய் சொல்ல மாட்டேன், இந்த குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறேன் அப்படின்னு தான் சத்தியம் பண்றாங்க. சத்தியம் பண்ணிட்டு ரூமுக்கு போகும்பொழுதே முத்துவி மீனாவையும் முறைச்சு பார்த்துக்கிட்டே போறாங்க. ஒரு வழியா இந்த பிரச்சனை முடிஞ்சிடுச்சு. மறுபடியும் ரோகிணி வீட்டுக்குள்ளாரியே வந்துட்டாங்க. இப்ப மனோஜ் ரூமுக்குள்ள போறாப்ல. ரூமுக்குள்ள போன உடனே மனோஜ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோகிணி நன்றி சொல்றாங்க. எதுக்காக நீ நன்றி சொல்ற, நான் வந்து உனக்காகலாம் ஒன்னும் பொய் சொ இந்த பழியை ஏத்துக்கல, ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீ வரும்போது ஒரு கண்டிஷன் போட்டல, நான் வந்தா அம்மா அடிக்க கூடாதுன்னு, நான் இப்படி சொல்லலைன்னா அம்மா உன்னை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருப்பாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக தான் எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு பொய் சொன்னேன் அப்படின்னு நம்ம மனோஜி சொல்றாங்க. ஆனாலும் நம்ம மனோஜி ரோகிணி மேல பயங்கர கோபத்திலேயே தான் இருக்கிறாங்க. இங்க இப்படி போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க மொட்டை மாடியில முத்து, மீனா, நம்ம ஸ்ருதி, ரவி எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப முத்து, இந்த பார்லர் அம்மா இன்னும் உண்மையை சொல்லல, இன்னும் பொய்யெல்லாம் மறைச்சுதான் வச்சிருக்கு, பயங்கரமா ஏதோ கேம் விளையாண்டுகிட்டு இருக்கு, அது மட்டும் இல்ல இந்த மனோஜ் சொன்னதும் பொய் தான், அப்படி முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு அவன் எதுக்கு போய் தண்ணி எடுக்கிறான், தண்ணி அடிக்கிறான், ஷாக்கிங்கா இருக்கிறதுனால தானே தண்ணி அடிச்சிருக்கான், ஆனா இப்ப வந்து எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்றான், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நம்ம முத்து சொல்றாப்ல. இதை நம்ம மனோஜையும் கேட்டுட்டு மறுபடியும் கீழேயே ரூமுக்கு போயிடுறாங்க. இங்க நம்ம இதோட இன்னும் episode முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.